meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். அரசு பணத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்கள் கைது செய்யப்பட்டு இப்போது தேசிய வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அவர் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகின்ற இந்த சம்பவம் குறித்து அவருடைய மருத்துவ அறிக்கை இப்போது வெளியிடப்பட்டது மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. எதிர்வரும் தினங்கள்ல தீவிரமான மருத்துவ கண்காணிப்பு கீழே இருக்க வேண்டியதுனால இவர் நீதிமன்றத்துக்கு வருவது கூட சிரமமாக இருக்கும் என்ற ஒரு அதிர்ச்சியான செய்தியை மருத்துவர்கள் கூறியதோட இவருக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டிருப்பதாகவும் அன்றைய தினம் நீண்ட நேரம் நீதிமன்ற வளாகத்திலும் சிஐனுடைய கஸ்டடியில இருந்ததுனால இவருக்கு இந்த நோய் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது என்ற ஒரு விஷயத்தை வைத்தியர்கள் கூறுகின்றனர். இந்த நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுவதற்கான காரணமே வெப்ப பக்கவாதம் என்று மருத்துவர்கள் கூறுவதோட இவர் எதிர்வரும் தினங்கள்ல அதிதீவிர சிகிச்சையில் மருத்துவ கண்காணிப்புக்குள் இருக்க வேண்டியவர் என்ற விஷயத்தை சொல்லிட்டு இது வந்து சரியாக கவனிக்கப்படவில்லை என்றால் இவருடைய சிறுநீரகம், அதே போன்று மூளை, இன்னும் மற்றும் மிக முக்கியமான உறுப்புகள் சேதமடைவதற்கான பாதிப்படைவதற்கான காரணமாக இது அமைந்துவிடும் என்ற ஒரு அச்சத்தையும் இப்போது மருத்துவர்கள் தெரிவிப்பதை பார்க்க முடியுது. இது போன்ற பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருப்பதற்கு இவரை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து அவரை கண்காணித்து வருவதாக டாக்டர் ருவன் பெல்லன ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அன்றைய தினம் ரொம்ப டென்ஷன்ல இருந்திருப்பார் போல தெரிகிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவர் வாக்குமூலம் எல்லாம் கொடுத்ததுக்கு பிற்பாடு புறப்படலாம் என்று கேட்டதற்கு அப்போது சிஐடியுடைய பிரதானி ஷானி அபேசேகர அவர் சொல்லியிருக்கிறார், சேர் உங்களை கைது செஞ்சாச்சு அல்லது கைது செய்ய போறோம் அப்படின்னு ஒரு செய்தியை சொன்ன உடனே ranil wickremesinghe உடனடியாக கேட்ட ஒரு விஷயம்தான் வாஷ்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லி இருந்ததாக ஊடகங்களை பார்க்க முடிந்தது. எனவே இவர் டென்ஷன்ல இருந்திருக்கலாம். இந்த கைது நிச்சயமாக ranil wickremesinghe அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்திருக்கும், எதிர்பார்க்காத ஒரு விடயம். எனவே நீண்ட நேரங்கள் நீதிமன்ற வளாகத்துக்குள் இருந்ததனால் இது போன்ற பிரச்சனைகளுக்கு இவர் இலக்காக இருக்கலாம். எனவே இவர் கூடிய சீக்கிரம் தேக ஆரோக்கியம் பெற meezantv பிரார்த்தனை செய்து கொள்கிறது. இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் ranil wickremesinghe அவங்களோட கைதை தாண்டி முன்னைய நாள் ஜனாதிபதிகள், அதுவும் எதிர்கட்சி சார்ந்தவர்கள், கட்சி உறுப்பினர்கள், முன்னைய நாள் அமைச்சர்கள், முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று அனைவரும் எதிரும் புதிருமாக இருந்தவங்க, கீரியும் பாம்புமாக இருந்தவங்க திடீரென ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணியை அமைச்சு இப்போது ranil விக்ரமசிங்கைக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் இந்த கைதை கண்டிப்பதாகவும் இந்த கைதுக்கான கண்டனத்தை பதிவு செய்வதாகவும் என்று பல்வேறு அறிக்கைகளையும் ஊடக மாநாட்டை நடத்தி வந்த நேற்றைய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுல குறிப்பாக இதில் கருத்து சொன்னவங்க என்ன அப்படி சொன்னாங்கன்னா, இது ஒரு அரசியல் பழிவாங்கல். அது மட்டுமல்ல, முன்னைய நாள் ஜனாதிபதியாக நாட்டுக்கு பல்வேறு சேவைகளை செஞ்ச நீண்ட தூரம் அரசியல் பயணம் செய்த ranil விக்ரமசிங்கைய இப்படி இழிவுபடுத்துவது என்பது ஏற்க முடியாத ஒரு விடயம் என்ற பல்வேறு விஷயங்களை பல்வேறு கட்சி சார்ந்தவர்கள், கட்சி தலைவர்கள் அனைவரும் பதிவு செய்ததை பார்க்க முடியுது. வர முடியாதவங்க கூட அறிக்கையினூடாக அவைகளை சமர்ப்பித்ததையும் ஊடகங்களுக்கு கருத்து சொல்லப்பட்ட விடயங்களையும் ஊடகங்களை நேற்றைய தினம் பார்க்க முடிந்தது. பீரிஸ் அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, இந்த கைது தடுப்பதற்கோ நாட்டை விட்டு வெளியேறுவதற்கோ ranil wickremesinghe அந்த ஒரு விஷயத்தை செய்ய போறதில்லை. அப்படி இருக்கின்ற போது எதற்கு இந்த கைது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. முஸ்லிம் காங்கிரஸோட தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவங்க ranil விக்ரமசிங்கைய ஏனைய கைதி போன்று ஒரு குற்றவாளி போன்று நடத்துவது என்பது ஏற்க முடியாது, அவரை கேவலப்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. மஹிந்த ராஜபக்ஷ என்ன சொன்னாருன்னா, இப்படியான சின்ன சின்ன களவுகளுக்கெல்லாம் இப்படியானவர்களை கைது செய்வது என்பது ரொம்ப கவலை அளிக்கிறது என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. சந்திரிகா குமாரதுங்கா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனநாயகத்துக்கு முரணான ஒரு விடயம் அப்படின்ற பல்வேறு விமர்சனங்களை நேற்றைய ஊடகங்களை காண முடிந்தது. மைத்திரிபால சிறிசேன இரண்டு விடயங்களை சொல்லி இருந்தாரு. இது ஒரு அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, இது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வேடிக்கையான இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அதாவது ஒரு அரசியல்வாதி எப்போது சிறைக்கு போவானோ அப்போதுதான் பூரணத்துவம் பெற்ற ஒரு அரசியல்வாதியாக வருவான் அப்படின்னு ஒரு வெகுளித்தனமான ஒரு விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தாரு. இப்போது இந்த ஒரு விஷயம் வந்து நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கையில் இருப்பதனால மக்களை கூட்டி ஆர்ப்பரிப்பதை விட்டு கொக்கரிப்பதை விட்டுவிட்டு மாறாக நீதித்துறையின் ஊடாக ranil wickremesinghe அவர்களுக்கு பிணை எடுப்பது எப்படி, இது ஒரு சட்டவிரோதமான கைதாக இருந்தால் அதற்கு எதிராக ஒரு எஃப்ஆர் வழக்கு போடுவது எப்படி, அதை தாண்டி மனித உரிமைகளில் எப்படி இது சம்பந்தமான முறைப்பாடுகள் அளிப்பது என்ற பல்வேறு விடயங்கள் தான் இப்போது நடைமுறை சாத்தியமானது இருக்கிறது தவிர இதை தாண்டி இதை வைத்து ஒரு அரசியல் செய்ய நினைக்கிறார்கள் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வையாக இருக்கிறது. இப்போது சொல்லப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்துல பிணை கொடுக்காததுக்கான காரணமே அரச பணத்தில் செலவழிக்கப்படல அப்படின்னு ஒரு விஷயம் பிரதிவாதிகளால் நிறுவப்படலை என்பதனால பிணை மறுக்கப்படுகிறது என்றுதான் சொல்லப்பட்டது. எனவே இவருக்கு உத்தியோகபூர்வமாக ஒரு பல்கலைக்கழகம் அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டதாகவும் தனது டிரான்சிட்டின் போதுதான் இந்த பயணத்தை அமைச்சு கொண்டதாகவும் அந்த அழைப்பிதழ் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இவைகளெல்லாம் நீதிமன்றத்துக்கு முன்னிலைப்படுத்தி எஃப்ஆர் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இப்படியான பிணை எடுப்பதற்கான நடவடிக்கைகள் தான் ஆரோக்கியமான விடயமே தவிர இதை தாண்டி அரசுக்கு எதிராக ஆட்சியை பிடிக்கணும், எப்படியோ ஒரு ஆட்சி மாற்றத்தை உண்டாக்கணும். காரணம் என்னடா, இதுக்கு பிறகும் ranil விக்ரமசிங்கையே கைது செஞ்சு உள்ள போட்டாச்சா நிச்சயமாக இதுக்கு பின்னால் பல்வேறு அதிகாரத்தில் உள்ளவங்க முன்னைய நாள் ஜனாதிபதிகள் கைது செய்யப்படுவதற்கான அச்சம் தோன்றி இருக்குது. இதனால என்னவோதான் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று இவங்க நினைக்கிறதாகத்தான் இப்போது விமர்சனங்கள் எழ ஆரம்பிச்சிருக்குது. இருபத்தி ஆறாம் திகதி கொழும்புக்கு ranil wickremesinghe எதிர்கட்சியுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் திரட்டி பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமோ எதிர் எதிர்ப்பையோ வெளிப்படுத்துவதற்கான ஒரு செய்தியும் இப்போது ஊடகங்கள்ல பேசப்படுது. எனவே ranil விக்ரமசிங்கோட கைதுக்காக வேண்டி ஆத்திரப்படுவது, அவருக்காக வேண்டி கவலைப்படுவதை தாண்டி இப்போது ஆரோக்கியமான நடவடிக்கை எடுப்பதை தாண்டி இப்போது மக்கள் மத்தியில இந்த அரசு பிழையாக பயணிக்கிறது, அரசியல் பழிவாங்கல், இந்த அரசு இப்படியாக நகர்வது உகந்ததல்ல அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் முன்வைக்கப்படுவது என்பது ஆரோக்கியமற்றது என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. இங்க ranil wickremesinghe அவர்களை அவமானப்படுத்திட்டாங்க, அவரோட கௌரவத்துக்கு இது பெரிய ஒரு இழுக்க உண்டு பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி எல்லா தரப்புகளும் சொல்வதை பார்க்க முடியுது. இதே நேரம் இதே பாராளுமன்றத்துக்குள்ள கடந்த காலங்கள்ல ranil wickremesinghe குறித்து என்னதான் எதிர்கட்சிகள் சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய வங்கியுடைய கள்ளன் ranil wickremesinghe அப்படின்னு சொல்லி உயரிய சபையில, சட்டம் இயற்றப்படுகின்ற சபையில சொன்னதையும் மக்கள் மறப்பதற்கில்லை. அப்படி சொன்னவங்க இப்போது எதற்காக ranil wickremesinghe அவங்களை அவமானப்படுத்தியாச்சு சட்டத்தினூடாக கைதினூடாக என்று சொல்வது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க அவங்க ஒரு ஊடக அறிக்கையை வர முடியாதுன்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. உண்மையிலே பட்டலந்த போன்ற அறிக்கைகள் என்ன சொன்னதோ அதை மூடி மறைத்த பங்கு சந்திரிகா அம்மையார சாரும் என்ற விமர்சனங்கள் இருக்கும்போது ஜனநாயகத்துக்கு விரோதமான கைது என்று எப்படி சந்திரிகா அம்மையார் கூற முடியும் என்பது மற்றொரு கேள்வியை இப்போது ஏற்படுத்தியது மட்டுமல்ல, மிகப்பெரும் பேசுபொருளாகவும் மாறியிருக்குது. ஈஸ்டர் தாக்குதலின் போதும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும் எனும் பொழுது ஒன்றிணையாதவங்க, பொருளாதார ரீதியாக நாடு நெருக்கடிக்குள்ளான போது ஒன்றிணையாதவங்க, ஆட்சி வேண்டும் என்று பிடிக்க நினைச்சவங்க இப்போது ranil wickremesinghe அவங்களுடைய கைதுக்கு பின்னால் ஒன்றிணைவது என்பது ஒரு ஆட்சி மாற்றத்துக்கானது அல்லது ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கானது அல்லது தமது கைதை தடுப்பதற்கான ஒரு முன்னேற்பாடாகத்தான் meezantv பார்க்குது. சிங்கள ஊடகம் ஒன்று மிக முக்கியமான அதிர்ச்சியான ஒரு செய்தியை வெளியிட்டு இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னைய நாள் ஜனாதிபதிகள் இருவருக்கான வழக்கு தற்போது ஆரம்பிக்கப்பட்டாச்சு அப்படின்ற ஒரு செய்தி அல்லது ஆரம்பிக்கப்படுகிறது என்ற ஒரு செய்தி ranil wickremesinghe தொடர்ந்து அடுத்த முன்னாள் இரண்டு மிக முக்கியமான ஜனாதிபதி ஜனாதிபதிகள் யார் என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. அந்த பத்திரிகை வெளியிட்ட செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு அரச பணத்தை முறைகேடாக செலவு செய்தவர்கள் என்ற குற்றச்சாட்டும், அதே போன்று ஈஸ்டர் தாக்குதலை தடுக்காம என்ற குற்றச்சாட்டும், அதே போன்று மனிதர்களை கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட குற்றச்சாட்டின் கீழ்தான் இரண்டு ஜனாதிபதிகள் கூடிய சீக்கிரம் அந்த வழக்கு விசாரணை அவர்களுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட போகுது என்ற செய்தி பேசுபொருளாக இப்போது மாறியது மட்டுமல்ல, முன்னைய நாள் ஜனாதிபதிகளுக்கு மிகப்பெரிய அச்சத்தையும் உண்டு பண்ணியிருக்குது. எனவே இப்போதைக்கு மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள், அதே போன்று கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள், மைத்திரிபால சிறிசேன என்ற மூன்று பேரும் தான் இதுக்குள் உள்வாங்கப்படுகிறார்களா அல்லது ஈஸ்டர் தாக்குதல் என்றதோட மைத்திரிபால சிறிசேனா இருக்கலாமா, ஆள் கடத்தி காணாமலாக்கப்பட்டது எனும் பொழுது கோட்டாபய ராஜபக்ஷயா இருக்கலாமா, அரசு பணங்களை முறைகேடாக செலவு செய்தவர்கள் என்றால் மஹிந்த ராஜபக்ஷ இருப்பார்களா என்ற பல்வேறு விடயங்கள் இப்போது விவாத விவாதங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. அரசுக்கு ஒரு ஊடக மாநாட்டின் ஊடாக ஒரு எச்சரிக்கையை விட நினைச்ச இந்த சந்தர்ப்பத்துல அரசு அசரல்ல, நீதி நிலைநாட்டப்படும், சட்டத்தின் ஆட்சி உண்டு என்பதற்கு இணங்க முன்னைய நாள் ஜனாதிபதி இருவர் இப்போது வழக்கிற்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்ற ஒரு செய்தி இப்போது மிக பெரும் பேசுபொருளாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் சட்ட ரீதியாக அணுக வேண்டிய விடயங்கள் தராதரம் பார்க்காது. நிச்சயமாக குற்றம் செய்தவர் யார் என்பதை தாண்டி அந்த குற்றத்தினுடைய தன்மையை கருத்தில் கொண்டு அரசும் நீதித்துறையும் சுயாதீனமாக இயங்கி, சட்டத்துறையும் நீதித்துறையும் சுயாதீனமாக இயங்கி குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும், பாரபட்சம் இருக்கக்கூடாது என்ற ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோடு ranil wickremesinghe அவர்களுடைய தேக ஆரோக்கியம் தேறி வர meezantv பிரார்த்தனை முன்வைத்து மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.